முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மயிலிறகு மாலையை எங்க செஞ்சீங்க, எப்படி வாங்குனீங்க, இது செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு போன வீடியோலயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. இதை நான் வேண்டுதலுக்காகலாம் பண்ணல. முருகனுடைய தீவிர பக்தரான பாம்பன் சுவாமிகளுடைய குரு பூஜை, அதாவது பாம்பன் சுவாமிகள் முக்தி அடைந்த நாள் அன்னைக்கு பாம்பன் சுவாமிகளுடைய கழுத்துல போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இப்படி ஒரு பிரம்மாண்ட மயிலிறகு மாலையை செய்திருந்தேன். நம்ம சிதம்பரத்துல முருகனுடைய ஆலயங்கள்னு கணக்கெடுத்தா ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அதுலயும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்கள்ல ஒன்றான சிதம்பரம் சபாநாயகம் தெருல இருக்கிற ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலய திருக்கோயிலுக்கு தான் இப்படி ஒரு பிரம்மாண்ட மயிலிறகு மாலையை செய்திருந்தேன். இந்த மடாலயத்துக்கு வந்தீங்கன்னா ஆறுபடை வீட்டு முருகனை மட்டும் இல்லாம மூலஸ்தான கருவறையில பாம்பன் சுவாமிகளோட சேர்த்து பழனியாண்டவரையும் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயிலுக்கு தொடர்ந்து போனதுல இருந்து என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து முருகனை நீங்க வேண்டுனீங்கன்னா அதீத சக்திகள் இருக்கிறதையும் நீங்க உணரலாம். ஆனா இந்த பிரம்மாண்ட மயிலிறகு மாலையை எப்படி நான் செஞ்சேன், முருகனே என்னை செய்ய வச்சாரா, எப்படி எனக்கு தோணுச்சுன்னு இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. இந்த மயிலிறகு மாலையை எப்படி நான் செஞ்சேன்னு நீங்களும் நிறைய பேர் ஆசைப்பட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மயிலிறகு மாலை நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது. ஆனா அதோட ரேட்லாம் 8000 9000 எங்கேயோ போய் வருது. நாங்க ஆனா சிதம்பரத்துல நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட இருந்து செய்து வாங்கினோம். அதுவும் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் தனித்தனியா நாங்களே வாங்கி கொடுத்து அவங்கள விட்டு கட்ட சொன்னோம். மயில் இறகு மட்டுமே உங்களுக்கு ஒரு 1200 ரூபாய் கிட்ட வந்துரும். அப்புறம் மாலையில வைக்கிற ரோஸ் கீழே பால் மாதிரி தொங்குது பாத்தீங்களா, அந்த குஞ்சம், நூல் கண்டு கயிறுன்னு அதுவே ஒரு 1500 ரூபாய் கிட்ட வந்துரும். அப்புறம் இந்த மயில் இறகு மாலையை கட்டி கொடுக்கறதுக்கு கூலியா ஒரு 1800 ரூபாய் கேட்டாங்க. டோட்டலா இதை எங்களுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு 4600 ரூபாய் ஆச்சு. என்னப்பா இவ்வளவு ரேட்டு சொல்ற அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நாங்களே இவ்வளவு காஸ்ட் வரும்னு எதிர்பார்க்கல. வெளியில நிறைய இடத்துல விசாரிச்சதுக்கு 8000 9000 சொன்னதுக்கு இது எவ்வளவோ மேல்னு, அதுவும் முருகனுக்காக செய்யறோம்னு நினைச்சிட்டோம். இதை கைவிட்டுறாம வெற்றிகரமா முடிச்சிடணும்னு முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு எல்லா ஜாமானையும் வாங்கி கொடுத்து செய்ய ஆரம்பிச்சோம். ஆனா இந்த மாலையை கட்டி முடிக்கிறதுக்கு 3 நாள் டைம் கேட்டிருந்தாங்க. ஆனா பாம்பன் சுவாமிகள் முக்தி அடைந்த முதல் நாள் அன்னைக்கு காலையில தான் எல்லா ஜாமானையுமே வாங்கி கொடுத்தோம். ஆனா எப்படி இவ்வளவு சீக்கிரம் கட்டுனாங்கன்னு எங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் போன் பண்ணி மயிலிறகு மாலை ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு போன் அடிக்கிறாங்க. இது பாம்பன் சுவாமிகளோட செயலா இல்ல முருகனோட செயலா தான் இருக்கணும். 3 நாள் டைம் கேட்டவங்க ஒரே நாள்ல எப்படி முடிச்சாங்க? மறுநாள் பாம்பன் சுவாமிகள் முக்தி அடைந்த தினம் காலையில 7 மணிக்கெல்லாம் அவருடைய கழுத்துக்கு போகணும்னு இருந்திருக்கு போல, கரெக்டா போய் சேர்ந்துருச்சு. இந்த மயிலிறகு மாலைக்கு பிரம்மாண்ட தூப தீபங்கள் காட்டி கோயிலை சுத்தி வந்து மூலஸ்தான கருவறைக்குள்ள போய் என் கைகளாலே போடுவேன்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க அப்படின்றதுனால தான் இந்த ஒரு பதிவு. இதுல கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேல எனக்கும் செய்து கொடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனா இதுக்கு இவ்வளவு செலவாகும். நீங்க முருகன் கிட்ட மயிலிறகு மாலை போடுறேன்னு வேண்டிக்கிட்டு இதை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதே மாதிரி அற்புதமான மயிலிறகு மாலையை செய்து தரேன். முருகனுடைய தீவிர பக்தர்களாக இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஆனா இந்த ஒரு மயிலிறகு மாலையை முருகனுடைய கழுத்துல போட்டுட்டு நீங்க எது வேண்டுனாலும் கண்டிப்பா அது நடந்தே தீருன்றதை மறந்துடவே மறந்துடாதீங்க.